Hi friends, welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மளிகை சாமான் சேவிங்ஸ் வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காமிச்சிக்கிட்டே நம்ம டிப்ஸ்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் Money savings ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மணி சேவிங்ஸ்க்காக ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. அந்த பிளேலிஸ்ட் எல்லாமே நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேலும் தொடர்ந்து Money savings பற்றி வீடியோஸ் வந்துட்டே தான் இருக்கும். அதை தவிர்த்து உங்களுக்கு எந்த மாதிரியான Money savings ரிலேட்டட் வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொன்னீங்கனாலும் அதுவுமே நம்ம தொடர்ந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவேன். இன்றைக்கான டிப்ஸ் வந்து நம்ம மளிகை சாமான்லேருந்து சேமிக்கிறது இன்றைக்கான டிப்ஸ் இல்லை, ஒரு பொதுவான சேமிப்பு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பழக்கம் ஒரு சிலருக்கு இருக்குங்க. ஆஃபரில் இருக்குது அப்படிங்கிறதுனால அடித்து பிடிச்சி எப்படியாவது அந்த பொருளை வாங்கிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் வந்து அது முக்கியம் இல்லை. ஆஃபரில் இருக்குது ஒரு பொருள் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த பொருள் நமக்கு வேணுமா வேணாமா அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதை யோசனை பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் காசு வேஸ்ட்டாக விரயம் ஆகாமல் இருக்கும். இன்னும் சில பேர் எல்லா பொருளையும் அவங்க வீட்டில் வச்சுருக்க எல்லா பொருளையுமே இஎம்ஐயில் வாங்கிட்டு நான் பெரிய பணக்காரன், நான் எல்லாமே வாங்கிட்டேன், என்கிட்ட எல்லா பொருளும் இருக்குது அப்படின்னு ரொம்பவே பீத்திப்பாங்க. இஎம்ஐயில் வாங்கி வச்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய பணக்காரனுக்கு அர்த்தம் இல்லைங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா கூட அதை மொத்த பணத்தையும் சேமித்து நீங்கள் ஒரு பொருள் வாங்கினாலுமே அப்படி வாங்கக்கூடிய அந்த பொருளுக்கு நீங்கள் தாங்க ராஜா. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கோ இல்லை ஒரு பெரிய மால்க்கோ இல்லை ஜஸ்ட் ஒரு பக்கத்தில் இருக்க கடைக்கோ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகிறீங்களோ அந்த பொருள் மட்டும் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வர பழக்கத்தை கொண்டுக்கிட்டு வந்துடுங்க. ஒரு சில பேர் ஒரு இடத்துக்கு போவாங்க, எல்லாமே வாங்கி முடிச்சிடுவாங்க. சரி ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது, சரிவா பக்கத்தில் இருக்க ஹோட்டலுக்கு போகலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப்புக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அங்கேயுமே வேஸ்ட்டாக செலவு பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது தான் தெரியும் பர்ஸு காலி ஆகிட்டு இருக்கோம். எடுத்துகிட்டு போகிற காசு மொத்தத்தையும் செலவு பண்ணிட்டு வந்தால் தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோன்ற ஃபீலே ஒரு சிலருக்கு வரும். நிறைய இருக்கேன்னு தேவையில்லாமல் யாருக்கும் கடனும் கொடுக்காதீங்க. யாராச்சும் கொடுக்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாமல் கடனும் வாங்காதீங்க. இது ரெண்டுமே நமக்கு ரொம்பவுமே ஆபத்தானது தான். நீங்கள் உங்ககிட்ட இருக்கே அப்படின்னு யாருக்காவது நல்லது செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தாங்க நீங்கள் நல்லவங்களாக இருப்பீங்க. நீங்கள் செய்யறத என்னைக்கு நிறுத்துறீங்களோ அன்னைக்கிலிருந்து அந்த நொடியிலேருந்து நீங்கள் அவங்க கண் வழியாக கெட்டவங்களாக தான் பார்க்கப்படுவீங்க. நம்ம ஊதாரியாக செலவு பண்ணாலும் ஒரு ஒரு விதமாக பேச தான் செய்யும். ரொம்பவுமே சிக்கனமாக இருந்தாலும் ஒரு விதமாக பேச தான் செய்யும். அதனால் சில நேரங்களில் எது நடந்தாலுமே குருடாகவும், சில நேரங்களில் ஊமையாகவும், சில நேரங்களில் செவிடாகவும் இருக்கிறதுக்கு நம்ம பழகிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தவங்க கிட்ட அந்த பொருள் இருக்கே நம்மக்கிட்ட இல்லையேன்னு அடுத்தவங்கள பார்த்து ஏங்கவும் செய்யாதீங்க. உங்ககிட்ட இருக்கே அவங்க கிட்ட இல்லையேன்னு உங்களை பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்கன்னோ கவலையும் படாதீங்க.
ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், காகம் எவ்வளோ தான் உயர பறந்தாலும் கழுகாக முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் காகமாக இருக்க போகிறீங்களா இல்லை கழுகாக போகிறீங்களான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் முயற்சியில் தான் அது நடக்கும். யார் எது பேசினாலும் உதறி விட்டுட்டு போயிட்டே இருங்க. இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.